அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ட் நான் வந்து ரில்வான் ஃபன் பாய்ஸ் பெல் சிட்டிலேருந்து முகமது ரில்வான் பின் ஜெகபர் அலி சவுதி அரேபியாலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆப்ஷன் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஆப்ஷன்ஸ். வந்து எல்லாருமே வந்து என் வாட்ஸ்அப்லையும் சரி நேர்லையும் சரி என்கிட்ட வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து சாம்சங் மொபைல் யூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் இது 100% ஒன்லி ஃபார் சாம்சங் யூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான். நல்லா ஞாபகம் வச்சிங்க, மற்ற எந்த மொபைலையும் ட்ரை பண்ணாதீங்க, சாம்சங் மொபைல் மட்டும்தான். இது வந்து கம்பெனிக்காரனே ஸ்பெஷலாக கொடுத்துருப்பான். ஆனால் முக்கால்வாசி யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சதுனால நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், என் மொபைலுக்கு 100% பக்கவாக இருக்குது. ஸோ அதனால வந்து நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்காக வேண்டி போடுறேன். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய பேஜை லைக் பண்ணுங்க அண்ட் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு தெரியாம இருக்கலாம். கண்டிப்பா நீங்க ஒரே ஒரு ஷேர் பண்றதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்டுங்க வந்து இதை பார்ப்பாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு யூஸா இருக்கும். இப்போ நான் சொல்ல போறது வந்து சாம்சங் மொபைல் ஹேங் ஆகுறது, ஃபங்க்ஷன் ரொம்ப ஸ்லோவா இருக்கிறது, இன்டர்நெட் டவுன்லோடிங் எல்லாமே A to Z mobile Samsung பொறுத்த வரைக்கும் ஸ்லோவா இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் தாங்க. காரணம் என்னன்னா அந்த சாம்சங்கோட ஃபங்க்ஷன் வந்து வெரி லோ அப்படின்ற ஒரு காரணம் தான். அது எப்படி நான் சரி பண்றேன் அப்படிங்கிற மட்டும் தான் இப்போ நான் பாக்குறேன். இப்போ வந்து நான் என்னுடைய சாம்சங் மொபைலை ட்ரை பண்ணி பார்த்தேன், எல்லாம் பக்காவா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. அதனால தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு இதை சொல்றேன். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், இந்த மொபைல் இப்போ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து இது வந்து லாவா எரெக்ஸ் எக்ஸைட்டு. ஸோ இதில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க முடியாது. நான் ஆல்ரெடி நான் என்னோட சாம்சங் மொபைலில் செஞ்சு காமிச்சதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி காமிக்கிறேன். நீங்கள் தெளிவாக வீடியோ மட்டும் வாட்ச் பண்ணுங்க, ஓகேங்களா? உங்க மொபைல் எடுத்துங்க, எடுத்துட்டு *#9900# அப்படின்ற ஒரு பட்டன் மட்டும் போடுங்க. போட்டீங்க அப்படின்னா உங்க மொபைல் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அந்த அப்ளிகேஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸ்டார் ஆஸ், நல்லா கேட்டீங்க, *# 9900# போட்டீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அதுல வந்து 1 2 3 4 5 6 7 8 9 9வது ஆப்ஷனை வந்து இந்த இருக்கு பாருங்க, லெவல்னு இருக்கு பாருங்க எம்ப்ளேட். இந்த இதை நீங்க இப்படி டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இது உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இதுல வந்து ஹை மீடியம் லோனு வந்து கம்பெனிக்காரன் கொடுத்துருப்பான், சூஸ் டிபிள் லெவல்னு. இப்போ வந்து இதுல வந்து கம்பெனிக்காரன் வந்து 100% வந்து உங்களுக்கு வந்து இதுதான் கொடுத்துருப்பான். எது கொடுத்துருப்பானா உங்களுக்கு வந்து லோ தான் கொடுத்துருப்பான், ஹைலாம் கொடுத்துருக்க மாட்டான், மீடியம் கொடுத்துருக்க மாட்டான், உங்களுக்கு வந்து லோ தான் கொடுத்துருப்பான். நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா நீங்க ஹை வைக்காதீங்க, ஹை வச்சா ரொம்ப இது, நீங்க மீடியம் வச்சீங்க, லோல இருந்து மீடியம் வச்சீங்க. மீடியம் வச்சுட்டு மீடியம் வந்து டக்குன்னு ஒரு டச் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு என்ன உடனே அடுத்த செகண்டே மொபைல் வந்து ரீசெட் ஆகும், ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகணும். பயப்பட வேணாம், நான் இது வந்து 100% சொல்றேன், பயப்பட வேணாம். கண்டிப்பா வந்து மொபைல் ரீசெட் ஆகும். ரீசெட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த மொபைல் வந்து அதுக்கப்புறம் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. முதல்ல இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கும். நான் 100% சொல்றேன், இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மொபைல் இதெல்லாம் முடிஞ்சு உங்க மொபைல் வந்து தேவையில்லாத ஃபைல்ஸ், தேவையில்லாத ஐட்டங்கள்லாம் உங்க மொபைல் இருக்கு, உங்க மொபைல் சாம்சங் மொபைல் எப்படி எரெக்ஸ் பண்றது, ஃபார்மேட் அடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை விட வந்து இன்னொன்னு கம்பெனிக்காரன் சீக்கிரட்டா கொடுத்துருக்கான், அதுவும் உங்களுக்கு தெரியாது. இது வந்து எனக்கு வந்து என்னோட மொபைல் நான் செக் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சனால நான் உங்களுக்கு சொல்றேன். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஸ். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபார்மேட் வந்து அடிக்கிறதை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அது எப்படின்னா, ஸ்டார் ஃபர்ஸ்ட் ஸ்டார் போட்டுருங்க. ஸ்டாரு 27 67 ஸ்டாரு 38 55 ஆஸ். நல்லா கேட்டுக்கோங்க. Star 27 67 star 38 55 as. இந்த பட்டன் நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய செல்லு ஃபார்மேட் ஆகிடும். ஐ மீன் ஃபுல்லாக எரெக்ஸ் ஆகிடும். உங்கள் மொபைல் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரீஸ்டார்ட் ஆகி ஃப்ரெஷ்ஷாக ஆன் ஆகும். அப்புறம் உங்கள் மொபைல் எந்த ஒரு வைரஸும் இருக்காது, எந்த ஒருமான எதுவுமே இருக்காது. நான் செக் பண்ணிட்டேன், எந்த ஒருமான ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, எந்த ஒருமான ஹேங்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக 100% நான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சாம்சங் மொபைல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ லைக் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. பட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால இதை ஒரே ஒருத்தர் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க. ஸோ ஒரே ஒரு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் என்னோட பேஜ் லைக் பண்ணி சொல்லி உங்கள் ஃப்ரெண்டுங்களை இன்வைட் பண்ணுங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். இப்படிக்கு ரில்வான் ஃபன் பாய்ஸ் பெல் சிட்டிலிருந்து முகமது ரில்வான். அஸ்ஸலாமு அலைக்கும்.